வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எடப்பாடி பழனிசாமியோட பெர்சனாலிட்டியை அனலைஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஒரு முதிர்ச்சியான தலைவர்களோட அழகு என்னன்னா எல்லாரையும் அனுசரிச்சு போறது, தன்னுடைய தோல்வியில இருந்து பாடம் கத்துக்கிறது, தன் மேல தவறு இருந்தா அதை ஒத்துக்கிறது. ஆனா எடப்பாடி பழனிசாமி எந்த இடத்துலையுமே கட்சியோட தோல்விக்கு தான் தான் பொறுப்புங்கிறத ஒத்துக்கவே மாட்டேங்கிறார். எல்லா இடத்துலையும் வேற யார் மேலேயோ பழி போடுறதுலே குறியா இருக்காரு. இப்ப கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னோட தோல்விக்கு துரோகிகள் தான் காரணம் அப்படிங்கிற வார்த்தை முன்வைக்கிறாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், அந்த ரெண்டாயிரத்தி ஒன்றில் கொங்கு மண்டலத்தில் நாற்பத்தோரு சீட்டு அவங்க வாங்கினாங்க அதிமுக கூட்டணி. அதை வச்சுட்டு மற்ற இடத்துலலாம் தோற்றதுக்கு துரோகிகள் தான் காரணம்ன்றார். குறிப்பாக அந்தியூரில் வந்து தோற்றதுக்கு செங்கோட்டையன் காரணம்ன்றாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தி ரெண்டு தொகுதிகள் இடைத்தேர்தலும் போது ஆண்டிப்பட்டி பெரிய குளத்தெல்லாம் வந்து அதிமுக தோற்றுது. அது அது வந்து ஓபிஎஸ் காரணம்னு ஒரு விஷயத்தை வந்து அவங்க சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், அப்போ நடந்த ஒரு விஷயம் அது என்ன காரணத்தால் தோற்றாங்களோ இல்லையோ, நீங்கள் அப்போ இருபத்தொன்று எலெக்ஷனுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணீங்க? நீங்கள் செங்கோட்டையனோட துரோகம் தான் காரணம் நீங்கள் அப்பயே சொல்ல வேண்டியது தானே. இப்போ பதவியை பிடிங்கிறீங்கல்ல, அப்போவே நீங்கள் சொல்லியிருக்க வேண்டியது தானே. நேற்று இவங்க இவங்க எதிர்பாராத விஷயம் என்னென்னா, இந்த மூணு பேர் சேருவாங்கன்னு இவர் எதிர்பார்க்கவே இல்லை. மூணு பேர் சேர்ந்த உடனே இப்போ அவங்களுக்கு எதிரான ஒரு விஷயங்கள்லாம் அவர் எடுத்து வைக்கிறார். ஆக்சுவலாக எடப்பாடி பழனிசாமி தன் மீதே நம்பிக்கை இல்லாத ஒரு தலைவராக இருக்கார் சார். அவர் தன் மீது நம்பிக்கை வைத்திருந்தா அவர் ஓபிஎஸ்ஸையும் சேர்த்துக்கலாம், தினகரனையும் சேர்த்துக்கலாம், சசிகலாவையும் சேர்த்துக்கலாம், நம்மளை மீறி யாரும் போக மாட்டாங்கன்னு. அவருக்கு அந்த தைரியம் கிடையாது. ஏன்னா அவர் அவர் செல்வாக்கு மிக்க தலைவர் கிடையாது. ஜெயலலிதா மாதிரி மக்கள் ஆதரவு பெற்ற செல்வாக்கு மிக்க தலைவர் கிடையாது. அவர்கிட்ட அந்த அதிமுகவுடைய கட்டுமானம் அவர்கிட்ட மாட்டிட்டு இருக்கு. அந்த எம்எல்ஏக்கள் வேற வழி இல்லாத அவர்கிட்ட இருக்காங்க. இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் இருப்பாங்களா? தோத்தாலும் இருக்க மாட்டாங்க. பொதுக்குழு உறுப்பினர்கள் வேற வழி இல்லாமல் அங்கே பின்னாடி இருக்காங்க. அவர் அந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் இருப்பாங்களா தெரியாது. அதனால பாயிண்ட் என்னன்னா வந்து அவர் செல்வாக்கு மிக்க தலைவராக இல்லாதனால அவருக்கு தன் மீதே நம்பிக்கை இல்லை. இப்போ எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ அவங்க ஒரு செல்வாக்கு மிக்க தலைவர். எம்ஜிஆரை விட்டு விலகி போய் எஸ்டிஎஸ் நூற்றம்பது இடத்துல போட்டி போட்டார் சார். எம்ஜிஆர் நல்லா கண்ணாபின்னான்னு திட்டினார், எல்லாம் பண்ணார். அப்புறம் என்ன பண்ணார் எம்ஜிஆர்? எண்பத்தேழு டிசம்பரில் எம்ஜிஆர் இறக்குறார். எண்பத்தேழு ஜனவரி மாதமும் எஸ்டிஎஸ் கூப்பிட்டு கட்சியில் சேர்த்துட்டாரு. இது வாங்கன்னு கூப்பிட்டு சேர்த்துட்டாரு அவர்.
இல்ல, இதுதான் பலரும் சொல்றது. இப்போ எம்ஜிஆரோ அல்லது ஜெயலலிதாவோ அவங்கள கடுமையா விமர்சிச்ச மூத்த தலைவர்களை திரும்ப கட்சியில சேர்த்துக்கிட்டு சப்பார்டினேட்டா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. உங்களுக்கு ஏன் அந்த கெப்பாசிட்டி இல்ல?
அந்த கெப்பாசிட்டி பயம், தன் மேலே நம்பிக்கை இல்லை.
ஒரு ஆளுமையா இருந்தா அதை பண்ணிடுவாங்க.
ஆளுமையாக இருந்தால் பண்ண முடியும், உங்களுக்கு செல்வாக்கு இல்லை. இதை சொன்னால் அதிமுக காரனுக்கு கோவம் வருது, நம்மள இன்னும் திமுகன்னு சொல்கிறானுங்க. இது உண்மையே புரிஞ்சுக்க மாட்டேன்றானுங்க. அதாவது
டிடிவி தினகரன் உள்ள வந்தா நம்மள சைட்லைன் பண்ணிடுவாருன்ற.
நீங்கள் இப்போ தொடர்ந்து தோல் பத்தொம்போதுல நீங்கள் தோல்வியை தானே சார் பார்த்துட்டு இருக்கீங்க. கேட்டால் எழுபத்தஞ்சு அதிமுக எழுபத்தஞ்சு இடங்கள் பெற்றோம். நீங்கள் எழுபத்தஞ்சு பெற்றீங்க கரெக்டு. அதில் நாற்பத்தோரு இடங்கள் எங்கே பெற்றீங்க? உங்கள் கொங்கு மண்டலத்தில் தான் பெற்றீங்க. மீதி இருக்கிற முப்பத்தஞ்சு முப்பத்தாறு இடங்கள் தான் நீங்கள் வந்து மற்ற இடங்களில் முப்பத்தாறு டிஸ்ட்ரிக்ட் முப்பத்தாறு டிஸ்ட்ரிக்ட் முப்ப முப்பத்தோரு டிஸ்ட்ரிக்டில் மற்ற முப்பத்தோரு டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் பெற்ற இடங்கள் எவ்வளவு? முப்பத்தாறு முப்பத்தஞ்சோ பெற்றீங்க. அங்கே மட்டும்தான் நாற்பத்தொன்று பெற்றீங்க.
ஸோ பாயிண்ட் என்னன்னா அது இல்லை. இப்போ என்ன பிரச்சனைன்னா உங்களுக்கு அந்த இடங்கள்ல ஒரு செல்வாக்கு இருந்து வெற்றிங்க, தமிழ்நாட்டில் மற்ற இடங்கள்லாம் நீங்கள் தோத்துறீங்கன்றது உண்மை தானே. அப்போ அப்போ ஹோல் தமிழ்நாட்டில் உங்கள் செல்வா உங்களை முதல்வர் கேண்டிடேட்டாக நிற்க வச்சு தானே ஓட்டு கேட்டாங்க. அப்போ உங்களுக்கு செல்வாக்கு இல்லைன்னு தானே அர்த்தம். நீங்கள் என்னைக்கு முதல்வர் கேண்டிடேட்டாக நின்று உங்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டு உங்களை முதல்வராக தேர்ந்தெடுக்கிறாங்களோ அன்றைக்கி தான் சார் நீங்கள் செல்வாக்கு பெற்ற தலைவர். இப்போ ஸ்டாலினை வந்து செல்வாக்கு பெற்ற தலைவர் ஏன் சொல்கிறோன்னா, அவர் மூணு எலெக்ஷனை வெற்றியை பார்த்துட்டு இருக்கார். தேர்தல் வெற்றி தான் உங்களை தீர்மானிக்குது, செல்வாக்கு தீர்மானிக்குது. நீங்கள் இன்னும் செல்வாக்கு பெற ஜெயலலிதா தோத்தாங்க, ஜெயிச்சாங்க, ஜெயிச்சாங்க, தோத்தாங்க, ரெண்டு தடவை தொடர்ந்தே ஜெயிச்சாங்க. எம்ஜிஆரும் தோத்துருக்கார். எம்ஜிஆரும் வந்து எண்பதுல தோத்தார். அதனால் வந்து தோக்கவே இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால் பாயிண்ட் என்னென்னா வந்து தோக்கிறது ஜெயிக்கிறது அப்படின்றத காமிக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா செல்வாக்கு மிக்க தலைவர். அந்த சூழலை பொறுத்து சில போது தோக்காங்க, சில போது தோப்பாங்க, சில போது ஜெயிப்பாங்க. நீங்கள் தொடர்ந்து ஏன் தோக்குறீங்க? பத்து தோல்வி பழனிசாமி, பதினோரு தோல்வி பழனிசாமி. இந்த இந்த ஃபேக்டை, இந்த பிட்டர் கசப்பான உண்மையை இவங்க உணர மாட்டேன்றாங்க அதிமுக காரங்க. உணர்ந்தா ஒற்றுமைக்கான ஒரு வழியை வந்து பார்ப்பாங்க. யார் வந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துன்னு நம்ம கட்சி இருபத்தாறில் வெற்றி அடையணும்னு ஒரு எண்ணத்தில் இருப்பாங்க. தன் மேலேயே நம்பிக்கை இல்லை, இவர் வந்தால் கட்சி போயிடும், இவர் துரோகி, இவர் திமுகவோட ஆள். நான் கேட்குறேன், நீங்கள் தான் திமுகவோட ஆளுன்னு சொன்னால் அதுக்கு பதில் இருக்கா உங்ககிட்ட? எடப்பாடி பழனிசாமிகிட்ட கொடநாடு விஷயத்தில் திமுக கவர்மெண்ட் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. எதுவரையும் கொடநாடு அஞ்சு வருஷம் ஆக போகுது. கொடநாடு விஷயத்தில் பல விஷயங்கள் பேசினாங்க. ஆனால் எந்த விஷயத்துலையும் இந்த விஷயத்தில் நடவடிக்கை எடுக்கலையே. அதிமுக அமைச்சர்கள் மேலே பல்வேறு ஊழல் வழக்குகள் இருக்குது. எந்த வழக்கில் எந்த மந்திரி எந்த கோர்ட்டுக்கு போகிறாரு? அப்போது உங்களுக்கும் திமுகவுக்கும் என்ன தொடர்பு? ஏதாவது தொடர்பு இருக்கா சொல்லுங்கள். ஏன் திமுக உங்கள் மேலே ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறாங்க? என்ன அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது? அதுவும் கேட்கலாம்ல. நீங்கள் தி நீங்கள் வந்து ஓபிஎஸ்சியும் டிடிவியும் செங்கோட்டையனும் பார்த்து திமுக பி டீம் சொல்கிறீங்களே, உங்கள் மேலே எந்த விதமான ஊழல் எட்டு எஃப்ஐஆர் இருக்குது டிவிஎஸ்சியில், எது மேலேயும் வந்து நடவடிக்கை எடுக்கல, அது கவர்னர் பர்மிஷன் கொடுக்கலன்றது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் வந்து உங்கள் மேலே திமுக கவர்மெண்ட் என்ன ஆக்ஷன் எடுத்தது? திமுக கவர்மெண்ட் வந்து அது இது சைலண்டாக இருக்குது இது வரையும், என்ன ஒரு ஆக்ஷனும் இல்லை. கொடநாடு விஷயத்துலையும் கண்டினியூஸாக ஒன்றுமே கிடையாது. ஸோ இதெல்லாம் இருக்கும்பொழுது என்ன எக்ஸாக்டாக இப்போ திமுகவுக்கு உங்களுக்கு எதாவது அண்டர்கிரவுண்ட் டீலிங் இருக்கா? ஏன் உங்கள் மேலே அவங்க நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு கூட சொல்லலாம்ல. ஸோ அதனால் வந்து இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் ரீதியான குற்றச்சாட்டை தவிர ஓபிஎஸ்சியோ தினகரனோ செங்கோட்டையனோ வைக்கிற முக்கியமான பிரச்சனை இருக்குல்ல, அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு இவருக்கு வந்து முடியல. அதிமுகவை பலப்படுத்த வேண்டும், நம்ம பலவீனமாக இருக்கோம், அதனால் விலந்த விலகியவர்களை சேர்க்க வேண்டும், அந்த பாயிண்ட்டுக்கு பதில் கிடையாது. அவங்களாம் துரோகின்னு சொல்லிட்டு திமுக ஆட்டு அப்படின்னு சொல்கிறது வந்து ஈஸியான குற்றச்சாட்டாக இருக்குது அவருக்கு, திசை திருப்பறதுக்கு ஈஸியாக இருக்குது. அதனால் உண்மையை ரியலைஸ் பண்ணணும் அவர். ஆக்சுவலாக எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய நிலைமையை ரியலைஸ் பண்ணணும், தன் கட்சியோட நிலைமையை ரியலைஸ் பண்ணணும், தான் கூட்டு சேர்ந்திருக்கிற பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் கடுமையான எதிர்ப்பு இருக்குது, அதோட சேர்ந்தா வெற்றி பெறுவோமோ மாட்டோமோன்றதை ரியலைஸ் பண்ணணும் முதல்ல. இதெல்லாம் ரியலைஸ் பண்ணினார்னா அவர் யார் வந்து சேர்ந்தாலும் நம்ம தலைமையை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு உறுதி இருக்கணும். அதெல்லாம் ரியலைஸ் பண்ணால் பரவாயில்ல, அதெல்லாம் எதுவும் பண்ணாதே இருக்காரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தல் தமிழ்நாடு முழுவதும் அதிமுகவுக்கு கசப்பான அனுபவமா அமைஞ்சாலும் கொங்கு மண்டலத்துல அவங்க வந்து ஒரு நிறைய வெற்றி பெற்றாங்க. இப்போ வந்து கொங்கு மண்டலத்துல இருந்து செங்கோட்டையன் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. வரக்கூடிய எலெக்ஷன்ல கொங்கு மண்டலத்துல கடைசி முறை வாங்கின அதே இதை ரீட்டைன் பண்ண முடியுமா அதிமுகவால?
இல்லை, அது வந்து பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஏன்னா இப்போ பாஜக அதிமுக ரெண்டுமே கூட்டணியில் இருக்காங்க. ரெண்டு பேருமே கூட்டணியில் இருக்கும்போது கொங்கு மண்டலத்தில் ரெண்டு பேருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அதனால் எந்த அளவுக்கு வந்து ஜ செங்கோட்டையனோட இன்ஃப்ளூயன்ஸ் அங்கே இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு பார்வை அளவில் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மக்கள் பார்வை அளவில் நம்ம செங்கோட்டையனை வந்து எடப்பாடி கட்சியை விட்டு நீக்கிட்டாரு, இல்லை பதவியை பிடுங்கிட்டாரு அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தால் கூட அந்த மக்கள் வந்து பாஜக அதிமுக கூட்டணிக்கு ஒரேடியாக அவங்கள ஒதுக்கிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ சவுத்தில் பண்ணுற மாதிரி டெல்டாவில் பண்ணுற மாதிரி அங்கே பண்ணுவாங்களான்னு சொல்ல முடியாது.
ரிஜெக்ட் பண்ண வாய்ப்பு.
ஏன்னா அங்கே வந்து அதிமுகவும் பாஜகவும் ஸ்ட்ராங்காக இருக்குது. சவுத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டி மக்களுக்கு வந்து இந்த டென் பா டென் பாயிண்ட் ஃபைவ் வன்னியர் ஒதுக்கீடுல அவங்களுக்கு சில அநியாயங்கள்லாம் பண்ணப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, அந்த பகுதி மக்களுடைய தெற்கு பகுதி மக்களுடைய எதிர்ப்பு எது அடிப்படையாக என்ன இருக்குன்னா, சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் போன்றவர்களை எடப்பாடி வந்து முதுகில் குத்திட்டாருன்ற விஷயம் அவங்க மனசில் பதிஞ்சிருக்கு. அதனால தான் வந்து அந்த எதிர்ப்பு அவருக்கு இருக்கே தவிர இங்கே அதே மாதிரியான எதிர்ப்பு இங்கே இருக்கான்னு சொல்ல முடியாது. இங்கே வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட டாமினண்ட்டாக இருக்கிற கம்யூனிட்டிங்க, அந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவர் தான் எடப்பாடி, வேலுமணி எல்லாம் தங்கமணி இருக்காங்க. பாஜகவுக்கும் அந்த கம்யூனிட்டியில் செல்வாக்கு இருக்குது. அதனால் செங்கோட்டையனுடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ் எவ்வளோ தூரம் ஒரு ஒன்று ரெண்டு தொகுதியில் வேணால் ஒரு அதிமுக அதிகபட்சம் போனால் ஐந்து தொகுதியில் அதிமுகவுக்கு பிரச்சனை உண்டாக்கலாமே தவிர கொங்கு மண்டலம் முழுதும் உண்டாக்குவாரான்றது கொஞ்சம் டவுட். ஆனால் என்ன அடிப்படையாக விஷயம்னா, கொங்கு மண்டலத்திலையும் சரி தமிழ்நாடு முழுக்கவும் சரி ஜெ எடப்பாடியோட செயல்பாடுகள் பிடிக்காத இருக்கிற அதிமுகவினர் இருக்காங்களே, அவங்க எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, அவர்கள் வந்து இவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க பெரிய அளவில் இல்லாட்டி கூட பரவலாக இருப்பாங்க கண்டிப்பாக. அது மாதிரி எடப்பாடி கட்சியை பலவீனமாக வச்சிருக்காரு, கட்சியை ஒன்றுபடுத்த மாட்டேன்றாரு, பாஜகவோட கூட்டு சேர்ந்துட்டாரு அப்படின்னு இருக்கிற கட்சியை வெறுத்து இருக்கிற அதிமுக தொண்டர்கள் இந்த இந்த இவங்க செங்கோட்டையன், ஓபிஎஸ், தினகரன் அந்த குரூப்புக்கு வந்து அவங்க எந்த அணியில் இருக்காங்களோ அந்த அணிக்கு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆக்சுவலாக அது கொங்கு மண்டலத்தில் பெரிய அளவுக்கு இல்லாட்டி கூட சவுத்துலேயும் டெல்டாலையும் பெரிய அளவுக்கு இருக்கும். ஆக்சுவலாக
ஏன்னா திமுகவும் இந்த வாட்டி கொங்கு மண்டலத்தை குறி வச்சு நிறைய வேலைகள் பண்றாங்க. சிஎம் வந்து நேரடியாவே கோயம்புத்தூர் சார்ந்த பகுதிகளுக்கு சிறப்பு திட்டங்கள் அறிவிக்கிறாரு. இன்னொரு பக்கம் செந்தில் பாலாஜிக்கு முக்கிய பொறுப்பு கொடுத்து கொங்கு மண்டலத்தை கவர் பண்ண விடுறாங்க. ஸோ அதனால கேட்கிறேன், கொங்கு மண்டலத்துல வந்து அதிமுகவோட செல்வாக்கு குறையுமா?
இல்லை இல்லை அது வந்து பாஜக அதிமுக ரெண்டு பேரும் இருக்கிறதுனால ஏன் வந்து டிஎம்கே இவ்வளோ எஃபர்ட்ஸ் எடுக்கிறாங்க? அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து இருக்கிறதுனால இருபத்தொன்னுல சேர்ந்தாங்க.
அங்க வலி
சேர்ந்த போது அவங்க அதிகமான இடங்கள் அங்கே பெற்றாங்க. ஆனால் இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷனில் கம்ப்ளீட்டாக வாஷ் அவுட் ஆனாங்க. தனித்தனியாக நின்னாங்க, வாஷ் அவுட் ஆனாங்க. மறுபடியும் இப்போ ஒன்று சேர்ந்துருக்காங்க. ஸோ அந்த மண்டலத்தை பொறுத்த மட்டும், அந்த ஏழு எட்டு டிஸ்ட்ரிக்டை பொறுத்த மட்டும் அவ்வளோ சுலபமாக வந்து திமுக என்ன நினைக்குதுன்னா, ஃபைட் பண்ண நம்ம வந்து கிரவுண்டில் ஒர்க் பண்ணால் தான் நம்ம வந்து தோக்கடிக்க முடியும்னா செந்தில் பாலாஜி கீழே இறங்கி வேலை செய்கிறாரு. அவங்க பூத் லெவல், மைக்ரோ லெவலில் வேலை செய்கிறாங்க. அதனால் அவங்க திமுகவுக்கே அந்த அளவுக்கு எஃபர்ட் தேவையாக இருக்குது. ஒரு மத்திய தமிழகத்திலேயோ இல்லை டெல்டா மாவட்டங்கள்லையோ இல்லை சவுத்துலேயோ இல்லை இந்த பக்கம் சென்னை போன்ற பகுதிகள்லையோ வந்து திமுக அந்த அளவுக்கு வந்து அதிமுகவை வந்து கவுண்டர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே திமுகவுக்கு இயல்பாகவே ஒரு ஆதரவு இருக்கும். ஆனால் கொங்கு மண்டலம் அப்படி இல்லை. திமுக வந்து கண்டிப்பாக அதோட எஃபர்ட்ஸ் வந்து கீழ்மட்டத்தில் போட வேண்டியதாக இருக்குது. போட்டால் தான் பாஜக அதிமுக கூட்டணியை வந்து வலுவாக எதிர்க்க முடியும்.
டைல்யூட் பண்ண.
அதனால் அவங்க அதை பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்பொழுது செங்கோட்டையன் போன்றவர்கள் வந்து அதிமுகவிட்ட கொஞ்சம் பிரிக்கும் பொழுது திமுக அணிக்கு அது ஈஸியாக இருக்கும். அதிமுக பாஜக அணியை தோக்கடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த வகையில் தான் வந்து அதிமுகவை நீங்கள் வீழ்த்த முடியும் ஆக்சுவலாக. அதுதான் தெற்குலையும் அப்படி தான் இருக்கும். தெற்குல சில இடங்களில் திமுக தினகரன் ஓபிஎஸ் வேணால் நிறையா ஓட்டுகள்லாம் வாங்கலாம், சில இடத்துல ரெண்டாவது கூட வரலாமே தவிர, ஆனால் அவர்களால் வந்து எங்கேயாவது அதிமுகவை தோற்கடித்து வர முடியுமான்றது ஒரு கேள்விக்குறியான விஷயம். ஆனால் அதிமுகவுடைய ஓட்டுக்களை வந்து வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிமுக ஓட்டுக்களை வாங்கி அதை தோற்கடிக்கிறதுக்கான வேறொரு முக்கியமான கட்சி வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுதான் வந்து இப்போது எடப்பாடி என்ன பிரச்சாரம் பண்ணுவார், நம்ம ஓட்டெல்லாம் பிரித்து திமுக வெற்றி பெறத்துக்காக அவங்க வழிவகுக்கிறாங்க, அவங்க திமுகவோட பி டீம் தான் மறுபடியும் சொல்லுவார். ஆனால் வேற வழி இல்லை. அந்த மாதிரி குற்றச்சாட்டை அவர் சொன்னால் கூட தினகரனுக்கோ ஓபிஎஸ்க்கோ செங்கோட்டையனுக்கோ உள்ள வா ஆப்பர்ச்சுனிட்டி, அது அவர் அவங்களுக்கு இருக்கிற சாய்ஸ் என்னென்னா, இபிஎஸ்ஸை தோக்கடிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா துணிஞ்சு நீங்கள் இந்த மாதிரி குற்றச்சாட்டுக்கெல்லாம் கவலைப்படாமல் இறங்கிடணும். இல்லை நீங்கள் வந்து பின்னடைவை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தெளிவாக இருக்கணும். க
இப்போ இது டூ ஆர் டை பேட்டில் தான் ரெண்டு பேருக்குமே.
அவங்களுக்கும் டூ ஆர் டை தான். யாருக்கு? தினகரன் ஓபிஎஸ் செங்கோட்டையனுக்கும் டூ ஆர் டை தான்.
டூ ஆர் டை இபிஎஸ்.
எடப்பாடி பழனிசாமிக்கும் டூ ஆர் டை பேட்டில் தான். ரெண்டு பேருமே வந்து குருஷேத்திர போரில் வந்து பாதம், கிருஷ்ணர் சொன்ன மாதிரி தான், உங்கள் பெரியப்பா அங்கே இருக்கார், சித்தப்பா அங்கே இருக்கார், நீ அம்பெல்லாம் விடாத பார்த்துக்கோ, எல்லாம் சொந்தக்காரங்க அப்படின்லாம் கிருஷ்ணர். ஆனால் கிருஷ்ணர் என்ன சொல்கிறார், இந்த தர்மம் ஜெயிக்கணும்னா சண்டை போட்டே தீரணும்னு சொல்கிறாருல அர்ஜுனன்ட்ட. அந்த மாதிரி இங்கே வந்து இதான் தினகரனை பொறுத்த மட்டும் நீங்கள் கட்சியை மீட்டெடுக்கணும், துரோகிகள்கிட்டேருந்து நீங்கள் உறுதியாக நம்பினீங்கன்னா போராடியே தீரணும், நீங்கள் கவுண்டர் கொடுத்தே தீரணும், நீங்கள் எதிர்த்து நின்னே தீரணும். ஓபிஎஸ்ஸை பொறுத்த மட்டும் உங்களை அவர் சேர்க்கவே மாட்டேன்னு சொல்லிட்டார். அப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் அவர்கிட்ட கெஞ்சி இருக்கிற அர்த்தம் நீங்களும் அவரை எதிர்த்து போட்டி போட வேண்டிய நிலையில் இருக்கீங்க. செங்கோட்டையன் கிட்டத்தட்ட ஓரம் கட்டப்பட்டு விட்டார், அவரும் கிட்டத்தட்ட எடப்பாடி எதிர்க்க வேண்டிய நிலையில் இருக்கார். இதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாவம் பச்சாதாபம் அதுக்கெல்லாம் இடமே கிடையாது. போட்டியில் வந்துட்டா இறங்கி அடிக்க வேண்டியது தான்.
ஆக்சுவலி இந்த விஷயத்துல அண்ணாமலையோட ரோலை டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்கு. அவர் வந்து தொடக்கம் முதலே வந்து ஒரு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்லே இருக்காரு. நயினார் நாகேந்திரன் பாஜக தலைவராக இருந்தா கூட இவர் நேரடியா போய் டிடிவி தினகரனை சந்திச்சு கூட்டணிக்கு அழைப்பு விடுத்தேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ணாரு. இப்போ இந்த மூணு பேர் சந்திப்புல அண்ணாமலையோட பின்னணி இருக்குமா, இல்ல அவர் ஏதோட ரோல் எதுவும் பிளே ஆகுமா?
ஆ அண்ணாமலையோட பின்னணி கண்டிப்பாக இருக்கும் சார். அண்ணாமலை வந்து அண்ணாமலைக்கும் தினகரனுக்கும் ஓபிஎஸ்க்கும் செங்கோட்டையனுக்கும் ஒரு விஷயத்தில் ஒற்றுமை இருக்குது. இவங்க எல்லாருக்குமே எடப்பாடியை பிடிக்காது.
பிடிக்க
அதனால் வந்து ஏன்னா அவர் பதவி போனதுக்கு எடப்பாடி தான் காரணம். மறுபடியும் ஒரு கூட்டணி சேரும்போது அவர் வச்ச கண்டிஷன் என்ன, அண்ணாமலையை மாநில தலைவர் பதவின்னு தூக்குங்கன்ட்டு. அண்ணாமலை எவ்வளவோ கெஞ்சினார், நீங்கள் அதிமுகவோடய கூட்டணி வச்சுக்கோங்க, நான் வந்து நீங்கள் சொல்கிறத கேட்டு நடந்துக்கிறேன்னு சொன்னார். அப்பவும் வந்து ஸ்டபோனாக வந்து பார்ட்டி வந்து அண்ணாமலையை தூக்கிட்டாங்க. அவர் ஏதோ முடிஞ்சவரையும் கட்சியை வளர்த்தாரு, அது கான்ட்ரவர்ஷியலாக வளர்த்தாரு வச்சுக்கோங்க, ஏதோ வளர்த்தேன்னு சொல்கிறார் அவர். அப்போ அவர் வந்து அவர் மனசில் வந்து ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, எடப்பாடியை வந்து எப்படியோ அரசியல் ரீதியாக அவரை நம்ம வந்து பழி வாங்கணுன்ற எண்ணம் அவருக்கு இருக்குது. அதனால் அவர் வந்து அவருக்கே கூட ஒரு என்னென்னா, அவர் போகிற இடத்துலலாம் அவரை பார்த்து என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, நீங்கள் தனி கட்சி ஆரம்பிப்பீங்களான்னு கேட்குறாங்க. அவர் உடனே என்ன சொல்கிறாரு, நான் தனி கட்சி ஆரம்பிக்கிறேன் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், உங்ககிட்ட முதல்ல உங்ககிட்ட தான் சொல்கிறேன் அப்படின்றார். ஒரு உண்மையான பாஜக தொண்டன் அப்படின்னு தான் பதில் சொல்லுவானா? அப்படியா சொல்லுவான்? ஏங்க நான் மோடி தலைமையை ஏற்று இந்த கட்சிக்கு வந்தேங்க, ஐபிஎஸ் பதவியை விட்டு வந்தாங்க, நான் எதுக்குங்க தனி கட்சி ஆரம்பிக்கணும், எனக்கு பாஜக மேலே முழு நம்பிக்கை இருக்குது, நான் அதுக்காக உழைப்பேன், மோடி இருபத்தொம்போதுலேயும் பிரதமராக வரணும், அப்படி தானே ஒரு தொண்டருடைய பதில் இருக்க முடியும். போகிற இடத்துலலாம் தனி கட்சி ஆரம்பிக்க உங்ககிட்ட சொல்லிட்டு ஆரம்பிக்கிறேங்க அப்படின்னா அந்த ஸ்கோப் ஏன் கொடுக்குறீங்க, அந்த ஸ்பேஸ் ஏன் கொடுக்குறீங்க, உங்களை பற்றின ஒரு யூகத்துக்கான ஒரு ஸ்பேஸை ஏன் கொடுக்குறீங்க? ஏன்னா நீங்கள் எடப்பாடிக்கு நேர் எதிராக இருக்கீங்க. அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில் இருக்கும்போது அந்த கூட்டணிக்கு எடப்பாடிக்கு ஆதரவாக எடப்பாடியை முதல்வராக ஆக்கத்துக்கான பிரச்சாரம் செய்யறதுக்கு உங்களுக்கு ஒரு மன தயக்கம் இருக்குது, ஒரு தயக்கம் இருக்குது. அதை நீங்கள் எப்போ வெளிப்படுத்துவீங்க, எப்போ நீங்கள் தனியாக போவீங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் அவரை பொறுத்த மட்டும் கடைசி நேரத்தில் அவர் வந்து அதிமுக பாஜக கூட்டணி கண்டினியூ ஆகிற பட்சத்தில் அவரும் தினகரன் குரூப்போடு சேருவாரானா அதை நம்ம இப்போ ரூல் அவுட் பண்ண முடியாது சார். அதுக்கான வாய்ப்பும் இருக்க தான் செய்யுது ஆக்சுவலாக.
இப்போ ஒருவேளை செங்கோட்டையன், டிடிவி தினகரன், ஓபிஎஸ் வந்து பாஜக வந்து மறைமுகமா என்கரேஜ் பண்ணுது அப்படின்னு சொல்லி ஒருவேளை ஓபிஎஸ் ஃபீல் பண்ணாருன்னா அவர் வந்து பாஜகவோட கூட்டணியை முறிக்கிற அளவுக்கு அவருக்கு தைரியம் இருக்கா?
இல்லை இல்லை அந்த அளவுக்கு இல்லை. இல்லை, எடப்பாடி எப்போ வந்து கூட்டணியை முறிக்கிற விஷயத்துக்கு போவாருன்னா, இவரை வந்து முதல்வர் கேண்டிடேட்டாக பாஜக ஓப்பனாக சொல்லலை வச்சுக்கோங்க, அப்போது அந்த முடிவு எடுப்பார். இல்லை இவர் கொடுக்குற சீட்டை வாங்காமல் அதிகமான சீட் கேட்குறாங்க, அதில் ரொம்ப கெடுபிடி பண்ணுறாங்கன்னா அப்போது ட்ரை பண்ணுவார். இவருக்கு இவங்க இவருக்குள்ள ஒரு ஆசை இருக்குது சார். எடப்பாடி எடப்பாடி அதிமுக பண்ணுற ஒரு தவறு என்னென்னா, இந்த எலெக்ஷனில் அவங்க என்ன பண்ணுறாங்க, தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் வந்து ஒரு த தவறான ஒரு வழி நடத்துகிறாங்க. எப்படின்னா, தவெக நம்ம கூட்டணிக்கு வந்துடும், தவெக நம்ம கூட்டணிக்கு வந்துரும்ன்ற நம்பிக்கையை வந்து ஏற்படுத்துகிறாங்க. பாஜகவோட சேர்ந்து இருந்தால் வெற்றி நிச்சயம் இல்லைன்ற ஒரு விஷயம் இருக்கிறப்போ தவெக வந்துடும், நம்ம எப்படி வெற்றி பெற்றுருவோம். இப்போ என்கிட்ட ஒருத்தர் கேட்குறாரு, அதிமுகவுடைய ஒரு முன்னணி பிரமுகர் தென் மாவட்டங்களில் இந்த மாதிரி கேட்குறாரு, சார் தாவேக்காவோட சேர்ந்து சேர்ந்துருவோமா சார், நாங்கள் தவெக வந்துருமா சார், எங்ககிட்ட வந்துருமா சார்? ஏன் சார் கேட்குறீங்கன்னு கேட்டால், இல்லை சார் எலெக்ஷனில் சீட் கேட்கலான்னு இருக்கேன் சார், தைரியமாக சீட் கேட்கலாம் அப்படி அப்படி தான் சொல்கிறாரு. தவெக வந்துரும்னு வந்துரும்னா தைரியமாக கொஞ்சம் இறங்கி நம்ம தைரியமாக சீட் கேட்டு நல்லா பணம் செலவழிக்கலாம்னு அவர் நினைக்கிறார்.
ஒரு பண்ணலாம் நம்புறேன்.
ஆக்சுவலாக நான் சொன்னால் அதை நம்ப முடியாதுங்க, எப்படி நடக்கும்னு சொல்ல முடியாது, எடப்பாடி கடைசி நேரத்தில் என்ன வேணால் முடிவெடுப்பார், என்ன சொல்ல முடியாது அப்படின்னு. அப்போது இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை நீங்கள் தவெக தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் கொடுத்தீங்கன்னா, அவங்க நாளைக்கு சப்போஸ் தவெக வரல வச்சுக்கோங்க, அவங்க மன ரீதியாக சோர்வடைஞ்சிருவாங்க. அப்போ தோல்வி உறுதி அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிடுவாங்க. அப்புறம் வேலை கூட செய்ய மாட்டாங்க. அது இன்னும் அதிமுகவுக்கு ரொம்ப பின்னடைவு கொண்டு வரும். இந்த உதயகுமார், இந்த செல்லூர் ராஜுலாம் பேசுகிறாங்கல்ல, அதெல்லாம் தவறான ஒரு இது ஆக்சுவலாக வழிகாட்டுதல். ஆக்சுவலாக அது மாதிரிலாம் பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நீங்கள் தொண்டர்களுக்கு வந்து தவெக வந்துடும் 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 ஒரு எண்ணத்தை கொடுத்துருந்தீங்கன்னா, நாளைக்கு வராத போனால் அவங்க வந்து சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் ஆகிடுவாங்க.
டிசப்பாயிண்ட்
அவங்களுக்கு வந்து போட்டியிடுற அந்த இதே இருக்காது, மைண்ட் செட்டே இருக்காது. அவங்க களத்தில் வந்து ஆக்டிவாக இருக்கவே மாட்டாங்க. எப்படி நம்ம தோற்றுருவோம் தவெக இல்லை, இந்த பாஜகவோட சேர்ந்தா நம்ம தோக்குறது நிச்சயம்னு அப்படி போயிடுவாங்க. அது தவறான ஒரு வழிகாட்டுதல். வந்தால் நீங்கள் கடைசி நேரத்தில் தாவேக்காவோட கூட்டணி வைங்க, வேற விஷயம். எதுக்காக கெஞ்சறீங்க? நாங்கள் வ நீங்கள் நாங்கள் வராட்டி உங்களை திமுக அழிச்சிடணும்னு தவெக பார்த்து சொல்கிறீங்க, நாங்கள் தான் வந்து வாத்தியார்கள், அனுபவப்பட்ட வாத்தியார்கள் வாங்க பயிற்சி கொடுக்குறோம்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் எதுக்கு? தேவையில்லாத விஷயம் தானே பாயிண்ட். அதனால் வந்து இவர் வந்து பழனிசாமியை பொறுத்த மட்டும் கடைசி நேரத்தில் பாஜக விட்டுட்டு வருவாருன்னா அவர் துரோகத்துக்கு பேர் போனவர். அவர் எந்த நேரத்தில் வேணால் யாரை வேணால் கட் பண்ணுவார். ஆனால் பாஜகவை பொறுத்த மட்டும் அவங்க வந்து நினைக்கிறாங்க, சரி இவர் தனியாக போனால் போட்டோம், தாவேக்காவோட போனால் போட்டும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சாருன்னா அவங்கள கூட்டுப்பாங்க. யாரை? தினகரன், செங்கோட்டையன், ஓபிஎஸ் பாஜக கூட்டுவாங்க.
ஆமா.
கூப்பிட்டு இவர் எப்படி தோக்கடிக்க முடியுமோ அப்படி தோக்கடிக்கிறதுக்கான விஷயங்கள் இறங்குவாங்க.
அப்படி
அதனால் வந்து எதுவுமே நடக்காதுன்னு சொல்ல முடியாது. பாலிடிக்ஸில் வந்து politics is the art of இம்பாசிபிலிட்டிஸ்ன்னு சொல்கிறாங்க. அதாவது எதெல்லாம் நடக்காதோ அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பாலிடிக்ஸில் இருக்குது.
நட நட
அதனால் வந்து வந்து பாஜக விட்டுட்டு வருவாருன்னா வரதுக்கான வாய்ப்பு நம்ம ரூல் அவுட் பண்ண முடியாது. ஏன்னா எலெக்ஷன் நெருக்கத்தில். பட் இதே விஷயத்தை தான் திமுக கூட்டணிக்கு அப்ளை பண்ணுறேன். அங்கேயும் வந்து எலெக்ஷன் நெருக்கத்தில் பேச்சுவார்த்தைகளை பிரச்சனை வரணும். கடந்த காலத்தில் நம்ம மதிமுகலாம் பார்த்துருக்கோமே, எப்படிலாம் வெளில வந்திருக்காங்கன்னு பார்த்துருக்கோம்.
ம் கடைசி நேரத்துல.
அதனால் வந்து தேர்தல் நேரத்தில் அந்த பேச்சுவார்த்தைகளில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடுச்சு, தீர்க்க முடியாத பிரச்சனை வந்துடுச்சு, ஏதோ ஒரு குறிப்பிட்ட தொகுதி இல்லை நம்பரில் பிரச்சனை வந்துடுச்சு வச்சுக்கோங்க. இதுவரையும் திமுக கூட்டணி கட்டுக்கோப்பாக இருக்குது, அது தொடர்ந்து இருக்கும்னு நினைக்கிறாங்க, நம்புகிறாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை, பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் அப்படி இல்லை. என்ன போனார் வந்தார் போனார் வந்தார் அப்படி இருக்குது. ஆக்சுவலாக அவங்களால நமக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை, நமக்கு பெரிய இது கிடையாது. பாஜக இருக்கிறதுனால நமக்கு வந்து சுமைதான்னு அதிமுகவில் பல பேர் நினைக்கிறாங்க. ஜெயக்குமார்லாம் அப்படி தான் நினைக்கிறார், அவர் வின் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறார் பாஜக இருந்தால். ஸோ பிரச்சனை அப்படியா இருக்கிறப்போ சப்போஸ் கடைசி நேரத்தில் பழனிசாமி பாஜகவை கட் பண்ணிட்டு தாவேக்காவோட ட்ரை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மறுக்கிறதுக்கு இல்லை, ஆக்சுவலாக மறுக்க முடியாது. ஆக்சுவலாக
சார், இப்போ சசிகலாவோட செயல்பாடு கொஞ்சம் மர்மமாவே இருக்குது. என்னன்னா அதிமுக ஒன்றிணையணும், ஒன்றிணைந்து வெற்றி பெறணும்னு சொல்றாங்க. ஆனா வந்து டிடிவி, ஓபிஎஸ், செங்கோட்டையன் அணிக்கு நேரடியாகவும் ஆதரவு தெரிவிக்க மாட்டேங்காங்க. நேத்து கூட செங்கோட்டையன் ஓபிஎஸ் சந்திச்சவங்க டிடிவி தினகரனை சந்திக்கல. அது அவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில கான்ஃபிளிக்ஸ் எதுவும் இருக்கிறா இல்ல எதனால அவங்க கொஞ்சம் விலகியே இருக்கிறாங்க? இந்த
இல்லை, அவங்க சொல்கிறத பார்த்தா நான் எப்படி எல்லாரையும் ஒன்றுபடுத்துவேன், எல்லாருமே எங்களோட என்னோட கான்டாக்டில் தான் இருக்காங்க, நான் எப்படி பண்ணுறேன் நீங்கள் பாருங்கள் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. நான் தான் ஒன்றுபடுத்த போகிறேன், நான் தான் வந்து திமுகவை தோக்கடிக்கிறதுக்கு நான் என்ன நான் ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருக்கேன்ற மாதிரிலாம் அவங்க பேசுகிறாங்க. பட் அவங்கள பொறுத்த மட்டும் எடப்பாடி பழனிசாமி அவங்களையும் சேர்த்துக்கிற மாதிரி ஐடியாவில் இல்லை. ஏன்னா அவருக்கு தான் தன் மேலேயும் நம்பிக்கை இல்லையே. சசிகலா வந்தாங்கன்னா அவங்க ஒரு லீடராக உருவா உருவாகிடுவாங்கல்ல, அப்போ எடப்பாடியோட இம்பார்ட்டன்ஸ் போனாலும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்களையும் அவங்க அவர் சேர்ப்பாரான்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால் வந்து யார் துரோகின்னு மக்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்க, அந்த மாதிரி என்ன சொல்கிறாங்க, யார் துரோகின்னு மக்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்க. ஓபிஎஸ் எல்லாரும் துரோகின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து சசிகலாட்ட அவர்கிட்ட வைக்கும்போது அவங்கக்கிட்ட அவங்க என்ன சொல்கிறாங்க, யார் துரோகின்னு மக்களுக்கு தெரியும், மக்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்க. அப்போ என்ன அர்த்தம்? அப்போ துரோகி யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அது அவங்க சொல்ல விரும்பல சசிகலா. அவங்க அவங்களுக்கும் வந்து எடப்பாடி வந்து பிரச்சனை தான். எடப்பாடி வந்து அவங்கள நீக்கினாங்கன்றது பிரச்சனை தான். நம்ம பதவி கொடுத்த ஆள் நம்மளை நீக்கிட்டாங்கன்றது அவங்களுக்கு வருத்தம் இருக்க தான் செய்யும். அதனால தான் இருபத்தொன்று தேர்தலில் அவங்க என்ன பண்ணாங்க, போட்டியே போடாத போயிட்டாங்க.
ஏன்னா வந்து எதுக்கு ரெட்டையில எதிர்த்து நம்ம போட்டி போடணும்னு கம்முன்னு சைலண்டாக ஒதுங்கிட்டாங்க. ஸோ அதனால் பாயிண்ட் என்னென்னா வந்து இப்போ வந்து அவங்களும் வந்து கிட்டத்தட்ட வந்து இந்த குரூப்பில் தான் போவாங்க ஆக்சுவலாக. ஏன்னா அதிமுகவை வந்து ஒன்றுபடுத்தணும், வலிமைப்படுத்தணும்னா அதுக்கு வந்து எடப்பாடி தடையாக இருக்காருன்ற பட்சத்தில் அதுக்கு எதிராக இருக்கிறவங்க ஒன்றுபடுத்தணும்னு நினைக்கிறவங்க வந்து எடப்பாடியை வந்து இடத்த விட்டு அகற்றணும், அந்த இடத்த விட்டு அகற்றணும், பொதுச் செயலாளர்ன்ற இடத்துலேருந்து அகற்றினா தான் முடியும் அது ஆக்சுவலாக. இல்லை அவரை வந்து வழி கொண்டு வரணும்னா அதிமுகவுக்கு வந்து ஒரு தோல்வியை கொடுக்கணும், அப்போ தான் அவர் வழிக்கு வருவார் ஆக்சுவலாக. அந்த ரெண்டு விஷயத்தை வந்து பண்ணுறதுல சசிகலாவுக்கும் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க எலெக்ஷன் சமயத்தில் அவங்க இவங்களோட தான் ஒன்று சேரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அவங்களுக்கு தற்சமயம் அவங்களுக்கும் தினகரனுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். காலப்போக்கில் வந்து எடப்பாடியை எதிர்க்கணும், வேறு வழி இல்லை அப்படின்ற நிலை வரும்போது இவங்கெல்லாம் ஒன்று சேரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக.
ஒரு மாதத்துக்கு முன்னாடி செங்கோட்டையன் வந்து எடப்பாடிக்கு எதிராக எதிர்ப்பு தெரிவித்து செய்தியாளர்களை சந்திக்கும் போது என்ன சொன்னார்னா, வேலுமணி, தங்கமணி எல்லாருமே வந்து ஒன்றிணைவை பத்தி பேசினாங்க அப்படின்னாங்க. ஆனா மற்ற அமைச்சர்கள்லாம், மற்ற முன்னாள் அமைச்சர்கள்லாம் இந்த விஷயத்துல சைலண்டாவே இருக்காங்களா? அவங்க எதுவும் அப்போசிஷன் வாய்ஸா எடப்பாடிக்கு எதிராக திரும்ப எழுப்ப வாய்ப்பு இருக்கா?
அவங்க எலெக்ஷன் வரையும் யாரும் எதுவுமே பண்ண மாட்டாங்க. எல்லாம் எலெக்ஷன் வரையும் இந்த கட்சி எடப்பாடி கண்ட்ரோல்னு சொல்ல முடியாது, எடப்பாடி கூட இருக்கணும்.
எல்லாருமே எடப்பாடி கண்ட்ரோல்ல தான் இருக்காங்க.
ஏன்னா சார் கட்சிக்கு ரெட்டையில சின்னம் கைது போடணும், எடப்பாடி தான் கைது போடணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல்ன்றது சாதாரண விஷயம் இல்லை, வெறும் ஓட்டு வாங்குறது மட்டுமே இல்லை, பணம் பணம் விளையாடுற நேரம் அது ஆக்சுவலாக.
டிஸ்ட்ரிபியூஷன்
கீழே கிளைக்கழக செயலாளர் வரையும் பணம் போகும் ஆக்சுவலாக. அவங்க எதுக்கு இந்த நேரத்தில் வந்து எடப்பாடியை விட்டு வரணும்? தேர்தலுக்கு அப்புறம் ஒருவேளை ரொம்ப மோசமாக தோத்தாருன்னா அப்போ எடப்பாடியை என்ன கேள்வி கேட்கறது கேட்கலாம், அது வரையும் நம்ம இது கூட பின்னாடி போகலான்னு தான் நினைப்பாங்களே தவிர, இதனால் வந்து தினகரன் பின்னாடியோ ஓபிஎஸ் பின்னாடியோ உடனே இங்கேருந்து பிரிஞ்சு நாலு பேர் அங்கே வருவாங்க அதெல்லாம் சொல்ல முடியாது. அதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப குறைவு.
குறைவு தான். ஓகே, இப்போ பத்து தோல்வி பழனிசாமிங்கிறது ஒரு டேக்லைன் மாதிரியே கிரியேட் ஆகிட்டு ஆப்போசிஷனும் கிரியேட் பண்றாங்க, இவங்களை எதிர்க்கிறவங்களும் கிரியேட் பண்றாங்க. இந்த தோல்வியில இருந்து அவர் மீண்டெழுவதற்கான வாய்ப்பு இருக்கா வரக்கூடிய தேர்தலில்?
அவர் தன் முன்னாடி இருக்கிற உண்மைகளை உணர்ந்தால் மீண்டெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தன் கட்சி எவ்வளோ பலவீனமாக இருக்குது, தான் ஏன் வந்து விலகி போனவங்களாம் சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்குது, தான் ஏன் வலிமையான கூட்டணி அமைக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னுலாம் நினச்சாருன்னா அப்புறம் எப்படி தான் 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 வந்து எப்படி வந்து தன்னுடைய ஆளுமையை வந்து மற்றவங்களை நம்பி எல்லாரையும் எப்படி உள்ளே கூப்பிடணும், மற்றவங்க வந்தாலும் தனக்கு எந்த ஆபத்து இருக்காது அப்படின்னு அவர் உறுதியாக நம்பணும். ஆக்சுவலாக தன் தலைமையில் அவருக்கு நம்பிக்கை இருக்கணும். அப்படிலாம் இருந்து செயல்பட்டார்னா கண்டிப்பாக பத்து தோல்வி பழனிசாமி பதினோராவது தோல்வி வெற்றிசாமியாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை அதிமுக பலமாக தான் இருக்குது, நான் வெற்றி பெற்றுருவேன், எனக்கு அதனால தான் அடுத்த முதல்வர்னு கனவுல சுற்றிருந்தாருன்னா அவர் தோல்வி அடையிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது.
ஓகே சார், பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி.
Thank you.